அனைவருக்கும் வணக்கம். இது கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். பொதுவாக ஒரு குழந்தை பிறந்தவுடன் பெற்றோர்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு நம்மிடம் வந்து குழந்தை பிறந்தவுடன் ஜாதகத்தை எழுதி எழுதிய பிறகு அந்த ஜாதகத்தை கணிக்க சொல்லுவார்கள். அப்பாவுக்கு எப்படி இருக்கிறது, அம்மாவுக்கு எப்படி இருக்கிறது, தாய் மாமாவுக்கு எப்படி இருக்கிறது என்று கேட்பார்கள். முதலில் அம்மாவிற்கு பார்க்கலாம். உதாரணமாக அந்த குழந்தை ஒரு மேச லக்கணத்தில் பிறந்திருந்தால், இது மேச லக்கணம். அம்மாவிற்கு எப்படி பார்ப்பது? அம்மாவின் ஆரோக்கியம், அம்மாவின் ஆயுள், இதை எப்படி பார்ப்பது? லக்கணத்துக்கு நான்காம் இடம், இதுதான் அம்மாவை குறிக்கும் இடம். இந்த வீட்டின் அதிபதி சந்திரன். இந்த சந்திரனானவர் நல்ல வளர்பிறையில் இருக்க வேண்டும். இந்த நாலாம் அதிபதி இந்த லக்கணத்திற்கு ஆறாம் வீட்டிலோ எட்டாம் வீட்டிலோ பன்னிரெண்டாம் வீட்டிலோ மறையாமல் இருக்க வேண்டும். அப்படி மறைந்தாலும் அது வளர்பிறை சந்திரனாக இருக்க வேண்டும். இந்த நாலாம் வீட்டை சனி இங்கிருந்து ஏழாம் பார்வையாக பார்த்தாலோ, இங்கே சனி இருந்து மூன்றாம் பார்வையாக பார்த்தாலோ, இங்கே சனி இருந்து பத்தாம் பார்வையாக பார்த்தாலோ நாலாம் இடம் அடிவிட்டு விடும். இந்த நாலாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் தேய்பிறையில் இருந்தாலும் அம்மாவை பாதிக்கும். இந்த நாலாம் வீட்டை இங்கிருந்து குரு ஐந்தாம் பார்வையாக பார்த்தாலோ, இங்கிருந்து குரு ஏழாம் பார்வையாக பார்த்தாலோ, இங்கிருந்து குரு ஒன்பதாம் பார்வையாக பார்த்தாலோ நாலாம் பாவகம் சுபத்துவம் அடைந்துவிடும். நாலாம் அதிபதி சந்திரன் வளர்பிறையில் இருந்துவிட்டால் தாயாருக்கு நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் என்று சொல்லலாம். நாலாம் பாவகம் நாலாம் பாவக அதிபதி சந்திரனை வைத்து கண்டுபிடிக்கலாம். அடுத்து அப்பாவிற்கு, அப்பா என்றால் ஒன்பதாம் இடம், இந்த இடமாக வரும் தனுசு வீடு. இந்த ஒன்பதாம் வீட்டுக்கு இருக்கும் அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி குரு. இந்த குருவானவர் லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமல் இருக்க வேண்டும். அதாவது லக்கணத்துக்கு ஆறில் மறையக்கூடாது, எட்டில் மறையக்கூடாது, பன்னெண்டில் மறையக்கூடாது. ஆனால் பன்னிரெண்டில் மறைந்தாலும் மேச லக்கணத்தை பொறுத்தவரை இங்கு ஆட்சி பெற்று விடுவார் குரு. அதனால் அதற்கு ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. அடுத்து தகப்பனை குறிக்கும் கிரகம் சூரியன். சூரியனாகப்பட்டவர் துலாத்தில் நீசமடையக்கூடாது, ஆறில் மறையக்கூடாது, எட்டில் மறையக்கூடாது, பன்னிரெண்டில் மறையக்கூடாது. சூரியன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. அந்த சூரியனுக்கு சனி பார்வை இருக்கக்கூடாது, சனியின் இணைவும் இருக்கக்கூடாது. அந்த சூரிய பகவான் ராகு கேதுக்களோடு சேராமல் இருக்க வேண்டும். அடுத்து இந்த பாவக அதிபதி குருவும் நீசம் பெறாமல், குருவும் சனியுடன் இணையாமல், சனி பார்வையை பெறாமல், ராகுவுடன் இணையாமல் நல்லபடியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் தகப்பனாருக்கும் நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் என்று சொல்லலாம். அடுத்து தாய்மாமன். தாய்மாமன் என்பது ஆறாம் இடம். இந்த ஆறாம் வீட்டு அதிபதி புதனாக வருவார். ஆறாம் அதிபதி புதன் லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு என்பது ஒரு விதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மேச லக்கணத்துக்கு ஆறாம் வீட்டில் புதன் மறைந்தாலும் இங்கு ஆட்சி பெறுவார். அதனால் ஆறிலே புதன் இருக்கலாம், தாய் மாமனுக்கு நல்லதுதான். எட்டாம் வீட்டில் புதன் இங்கு பகை பெறுவார். இங்கே புதன் இருக்கக்கூடாது. மேச லக்கணத்துக்கு தாய் மாமனை குறிக்கக்கூடிய ஆறாம் அதிபதி புதன் பன்னிரெண்டாம் வீட்டிலும் இருக்கக்கூடாது. பன்னிரெண்டாம் வீட்டில் புதன் நீசம் பெற்று விடுவார். புதன் நன்றாக இருக்க வேண்டும் மேசலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு. தாய்மாமன் ஆரோக்கியமாக இருப்பார். அதேபோல் இந்த ஆறாம் அதிபதி சனியுடன் இணைவு, சனி பார்வை, ராகுவுடன் இணைவு இந்த அமைப்பில் இருந்துவிட்டால் தாய்மாமனுக்கு நன்றாக இருக்காது. ஒன்பதாம் பாவகம், ஒன்பதாம் பாவகாதிபதி சூரியனை வைத்து அப்பாவுக்கும், நாலாம் பாவகம் நாலாம் பாவக அதிபதி சந்திரனை வைத்து அம்மாவுக்கும், ஆறாம் பாவகம் ஆறாம் பாவக அதிபதி புதனை வைத்து தாய் மாமனுக்கும் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.